இந்த பெண்கள் ஒரு பெரிய இந்த தேசத்தினுடைய ஆசீர்வாதம், வேதத்தில் ஒரு பெரிய அஸ்திவாரம் என்று சொன்னால் பெண்கள் என்று சொல்ல முடியும். இயேசுவை புறப்பட பண்ண தரிசனத்தை பிறப்பிக்கிறதற்கு ஒரு பெண்ணை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆண்டவர் அவளுடைய வாழ்க்கை பரிசுத்தத்தை தேவன் தெரிந்து கொண்டு ஒரு பெரிய அசைவை கர்த்தர் உண்டாக்கினார். ஒரே ஒரு சாட்சியை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நைஜீரியாவில் ஈனோக் அடிபயோ அப்படிங்கிற ஒரு பாஸ்டர், சொல்லுங்க, ஈனோக் அடிபயோ அப்படிங்கிற ஒரு பாஸ்டர். இந்த பாஸ்டருடைய தகப்பனார் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஊழியத்தை ஆரம்பித்து மகிமையாய் ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிற தேவ மனிதர். அவருடைய சர்ச்சில் ரொம்ப சொற்ப ஜனங்களே, ஒரு 25ல இருந்து 28 பேர் தான் அவர் சபையிலே இருப்பார்கள். ஈனோக் அடிபயோ ரொம்ப பக்தி உள்ள மனிதன், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்ட். அதனால பாடு, உபத்திரவம், போராட்டம், கஷ்டம் இது எல்லாம் இருந்ததுனால ஈனோக் அடிபயோடைய அப்பாவை பார்த்து பார்த்து ஈனோக் அடிபயோவுக்கு சர்ச்சுன்னு ஒரு மினிஸ்ட்ரின்னே உள்ள நுழையக்கூடாது என்று மைண்ட் செட்டப் ஆயிடுச்சு. அப்பா பட்ட பாடு, அப்பா பட்ட போராட்டத்தை கண்டு ஊழியத்துக்கே வரக்கூடாது என்றுதான் ஈனோக் அடிபயோடைய வாழ்க்கை ஆரம்பித்தது வாலிப நாட்களில். ஆனாலும் ஈனோக் அடிபயோடைய தகப்பனார் ப்ரெஷர் பண்ணினது நிமித்தம் அவரை பைபிள் காலேஜ் அனுப்புனாங்க. ஆனாலும் அவர் பிடிக்காமத்தான் அதை படித்தார். நாட்கள் உருண்டோடியது. கொஞ்ச காலத்துக்கு பின்னாடி ஈனோக் அடிபயோ சபைக்குள்ளே வராம கொஞ்ச காலம் போராடினார். அதற்கு பின்பாக ஈனோக் அடிபயோட அப்பா இவனுக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சா அவன் கொஞ்சமாவது சரியாவானேன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஜெபிக்கிற மகளை, பக்தி உள்ள ஒரு மகளை திருமணம் பண்ணி கொடுத்தார்கள் ஈனோக் அடிபயோவுக்கு. திருமணம் செய்து கொடுத்த பின்பு அவர் அப்படியே லேக்கிங்காக தான் இருந்தார். பின்னாடி வருவார், சர்ச் ஊழியத்தில் பங்கு பெற மாட்டார். ஆனால் அந்த மகள் ஜெபிக்கிற மகள், தேவ சமூகத்தில் போராடுகிற மகளா இருந்தபடியா அந்த மகளுடைய ஜெபம், போராட்டம் ஈனோக் அடிபயோவை கர்த்தர் பக்கம் திருப்பியது, ஊழியத்தில் கொண்டு வந்தது. செருப்பு கூட வாங்க முடியாத காலகட்டத்திலையும் அவருடைய மனைவியின் ஜெபம் அவரை உற்சாகப்படுத்தியது, உந்தி தள்ளியது. கர்த்தருக்காக எழும்பி பிரயாசப்பட ஆரம்பித்தார். அவங்க அப்பா மரித்தார். மரித்த பின்பு சபையை பொறுப்பெடுத்தா. மனைவியோடு இசைந்து இணைந்து அந்த ஊழியத்தை நிறைவேற்ற ஆரம்பித்து இன்றைக்கு அவருடைய ராஜ்யத்தில் ஏனோக் அடிபோயோ பிரவேசித்து விட்டார். அவருடைய சந்ததிகள் சபையை பார்க்குறாங்க. அவருடைய சர்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சபை தான் இந்த உலகத்தில். Very small church in the world அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய சபை பாலியங்கி சோபாஸ்டருடைய சபை சொல்லுவாங்கல்ல, எண்ணிக்கையில் 12 லட்சம், 13 லட்சம், 14 லட்சம்னு இப்போ பெருகிட்டு இருக்கு பாலியங்கி சோபாஸ்டருடைய சபை. ஆனால் தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா ஈனோக் அடிபோயோ பாஸ்டருடைய சபை தான் ரொம்ப சின்ன சர்ச். எவ்வளோ பெருசுன்னா வெறும் 3.5 கிலோமீட்டர் நீளம், 3.5 கிலோமீட்டர் அகலமே உடையது தான் அவருடைய சபை. சே வர்றேன், கிளம்புறேன். எல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸில் உட்காந்த மாதிரியே உட்காந்துட்டு இருக்கியல, எல்லாம் இருக்கியலா? பக்கத்தில் இங்கேயும் வந்து கதை தான் பேசுறீங்களா தெரியலையா, குசு குசுன்ட்டு. ஆமே தோத்திரம். எத்தனை? 3.5 கிலோமீட்டர்ஸ். இங்கேருந்து எவ்வளோ தூரம் சொல்லலாம்? உங்கள் சிஎஸ்ஐ கிரைஸ்ட் சர்ச்சிலேருந்து 3.5 கிலோமீட்டர் எவ்வளோ தூரம் சொல்லுங்க? நீங்க அவ்வளோ தூரம் 3.5 கிலோமீட்டர். யோசிச்சு பாருங்க. Because of Enoch Adeboye wife. வேதத்திலிருந்து ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். வேத வசனத்தை வாசிக்க கேட்டோம். 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் கடைசி 4 வசனத்தில் ஒரு பெண்ணை குறித்து அழகா போடப்பட்டிருக்கிறது. அவளுக்கு பெயர் இல்லை, இல்ல பெயர் இல்லை, நேம்லெஸ். ஆனா புருஷனுடைய பெயரை சொல்லி அவளை ஐடென்டிஃபை பண்ணுகிறாங்க, பினெகாசின் மனைவி என்பதாக. யாரு? பினெகாசின் மனைவி. அவளுக்குள்ள இருந்த ஒரு 3 காரியத்தை இந்த பகல் வேளை உங்களுக்குள்ளே நான் சொல்ல விரும்புகிறேன். பினெகாஸ் மனைவிக்குள் இருந்த ஒரு பெரிய துக்கம். இரண்டாவது, பினெகாஸ் மனைவிக்குள்ள இருந்த ஒரு பெரிய சந்தோஷம். பினெகாஸ் மனைவிக்குள் இருந்த ஒரு பெரிய லக்கு, ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வை, அவளுடைய பாரம் என்று கூட உங்களோட சொல்ல முடியும். பினெகாஸ் மனைவியினுடைய துக்கம், சந்தோஷம், பாரம் என்று எழுதி கொள்ளுங்கள். இந்த 3 காரியத்தை நான் இன்றைக்கு உங்களோட பேசி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அவள் ஒரு வார்த்தை சொல்லுகிறாள், இக்கபோத், உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேலை விட்டு விலகிவிட்டது. பெலிஸ்தியர்கள் பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். அதனால் அவள் துக்கப்பட்டு அவள் வேதனைப்பட்டு ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறாள். இக்கபோத் என்று அதற்கு பெயரிட்டால் இஸ்ரவேலை விட்டு மகிமை விலகி போய்விட்டது என்று சொன்னார் என்று வேதவசனம் முடிகிறது. அப்போ மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி விட்டது. வேதத்துல மொத்தம் 7 விதமான மகிமை தேவனுடைய ஆலயத்தை சுற்றி எப்போதும் இருக்கும். The seven kind of glory. முதல் மகிமை ஆலயத்தில் இருக்கிறது. ஷெகீனா என்பது ஒரு மகிமை. உங்களுக்கு ஆமா, நீங்க எல்லாம் ஞாபக சக்தியா இருக்கிறதுனால எழுதாம இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, எனக்கு முட்டாளுன்னு நேத்தே நான் சொல்லிட்டேன், அதனால நான் குறிப்பெடுப்பேன். ஆமா, ஞானிகளும் அறிவாளிகளும் குறிப்பெடுக்க மாட்டாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.